ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ என்னோடய நிலமை ரொம்ப ரொம்ப மோசமாயிருச்சு. நான் காலையில் ஐ ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அங்கே போயிட்டு கண்ணெல்லாம் செக் பண்ணேன். ஐ ட்ராப்ஸ் போட்டு விட்டுட்டாங்க. அது எப்படி போட்டுட்டாங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு வந்துட்டு கிட்ட பார்வை தெரியாது, கொஞ்சம் மங்கலாக தெரியுன்ற மாதிரி வந்துட்டு செக் பண்ணுறதுக்காக போட்டாங்க. என்கிட்ட கேட்டுட்டு தான் போட்டாங்க. சரி, கண்ணு வலியாக இருக்கிறனால நம்மளும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன். ஆனால் வந்துட்டு என்னால் உங்கள் ஐ ட்ராப்ஸ் போட்டதுலேருந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் கூட என்னால் பார்க்க முடியல, ஃபோனை என்னால் பார்க்க முடியல. இப்போ இந்த வீடியோவே ரொம்ப சிரமப்பட்டு தான் இப்போ நான் எடுத்து போடுறேன். ஏன்னா வந்துட்டு காலையில் உங்கள்கிட்ட நான் போஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், ஒருத்தவங்க கல்யாணம் பண்ண போகிறோம், அது ட்விஸ்ட் மேரேஜ்னு சொல்லிட்டு. மதுரை ஸ்லாங்லேயும் அதே மாதிரி வளகாப்பு வீடியோ போடுறேன்னு சொல்லி நாளைக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோ வந்து 2 சேனலுக்குமே தான். என்னால் வந்துட்டு 3 நாளைக்கு வீடியோ போட முடியாதுப்பா, என்னோடய நிலமை அப்படி ஆயிடுச்சு. ஃபோனை என்னால் சுத்தமாக பார்க்கவே முடியலை. கம்யூனிட்டி போஸ்ட்லேயே வந்து எழுதி போடலான்னு தான் நினச்சி போஸ்டெல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கவங்ககிட்ட எழுத சொன்னேன். ஆனால் வந்துட்டு என்னால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரில. அதனால தான் இப்படி ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ வந்து subscribe பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் போகணும்னு எனக்கு தெரியும். அதனால தான் வீடியோ எடுத்து போடுறோம். 2 சேனல்லையுமே போடுறோம். கண்டிப்பாக வந்துட்டு 3 நாளைக்கு வீடியோ வராது. 3 நாளைக்கு மேலே இருமான்னு தெரில. ஏன்னா எனக்கு வந்துட்டு ஃபோன் மங்கலாக தெரியுது, கண்ணு என்னால் பார்க்க முடியல. இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு, இல்லைன்னா ட்ரெஸ்ஸு கூட கொடுத்துருப்போம் இல்லையா, ட்ரெஸ்ஸும் கொடுக்க முடியல. அதே எப்படி ஒரு பேக்ரவுண்டில் என்னை நிற்க வச்சு பேசுகிற டாக்டரை நிற்க வச்சு பேசலாம் முடியல. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக 3 நாள் கழித்து நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி கண்டிப்பாக எல்லா வீடியோக்கு எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பீங்க. ஆனால் என்னால் ஃபோன் பார்க்க முடியல, அதான் உண்மை. அந்த ட்ராப்ஸ் வந்து ஹெவியாக போட்டிருக்காங்க. 3 நாள் கழித்து தான் வந்துட்டு ஃபோனு சிஸ்டமே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மீறி இப்போ நான் ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காரணம் வந்துட்டு உங்கள்கிட்ட இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் வீடியோ எதிர்பார்க்காதீங்க 3 நாளைக்கு. முக்கியமாக மதுரை ஸ்லாங்கில் தான். ஏன்னா வந்துட்டு மதுரை ஸ்லாங்கில் தான் வளகாப்பு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ப்ராமிஸாக முடியலப்பா, நான் நினச்சி கூட பார்க்கல. ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் நான் எதுவுமே யோசிக்கல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிலமை இப்படி ஆகிப்போச்சு. ஸோ வந்துட்டு என்னால் முடியாது. யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கூட என்னால் பார்க்க முடியாது, 3 நாள் கழிச்சு தான் பார்க்க முடியும். நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேப்பா, எதுவும் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக வீடியோஸ் வராது, எதுவும் நினச்சிக்காதீங்க. Okay, tata, bye bye. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க 3 நாளைக்கு. அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபோன் பார்க்க முடியாதனால எதுவும் செய்ய முடியல. இப்போ இவ்வளோ நேரமே யோசித்தேன் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ட்டு. இப்போ மணி கூட 6, 6:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு பாருங்கள். நாளைக்கு போட முடியாது, இன்னும் ஒரு 3 நாள் எனக்காக 3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 3 நாள் கழித்து வீடியோ போடுறேன். எதுவும் நினச்சிக்க வேண்டாம், ஃபோன் என்னால் பார்க்க முடியாது. ஓகேப்பா, உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் அதாவது ஓகே, ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மீதியை பார்த்துக்கலாம். Okay okay friends, tata bye bye, see you. என்னோடய ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன். 3 நாள் கழித்து நம்ம வீடியோவில் சந்திப்போம். ரெண்டு சேனலுக்குமே இதே தான். தனித்தனியாக வீடியோ மேக் பண்ணி முடியாது. டாக்டரே வர வச்சிருக்கலாம். அவரை நிற்க வைக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கணும். ட்ரெஸ்ஸெல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலை. இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபோனே பார்க்காம இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Tata bye bye, see you. பேசுகிறப்ப பேக்கில் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு அதனால் உங்களுக்கு அப்படி கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.